ஒரு சில ஆயிரம் வருடங்களுக்கு முன் மலர்கள் மனம் வீசும் கடம்பவனத்தின் கிழக்கு பகுதியில் அமைந்திருந்தது அழகிய மணவூர். அங்கே நியாயத்தின் நிறைபடியாக ஆட்சி புரிந்தார் குலசேகர பாண்டியன், பக்தியுடனும் பரிசுத்தமுடனும். அந்த ஊரில் வாழ்ந்தார் ஒருவன் தனஞ்சயன். செல்வம் புரண்டபடியே இருந்தாலும் இறை அருளையே பெரிய செல்வமாக எண்ணியவன். அவனது உள்ளம் இறைவனிடம் விழுந்திருந்தது. அடியவர்களுக்கு உதவுவதே அவனது ஆழ்ந்த சந்தோஷம். நண்பர்களுக்கு உறுதுணையாக வாழ்ந்தவன். அவன் வாழ்க்கைதான் ஒரு நெறியான பக்தி யாத்திரை. ஒரு நாள் வணிகத் தொழிலுக்காக பல ஊர்களுக்கு சென்றவன் திரும்பும் வழியில் இருள் சூழ்ந்த கடம்பவனத்தை அடைந்தான். இன்றைய மதுரை என்பது அந்த கடம்பவனம்தான் என்பது அவனுக்கு தெரியாது. இருள் சூழ்ந்தது, மனம் குழம்பியது. எங்கே தங்கி இரவு கழிப்பேன் என்று தயங்கிய அவன் நின்ற அதே இடத்தில் நடந்தது ஒரு அற்புதம். அவன் கண்முன் தோன்றியது எட்டு பெரிய யானைகள் பல்லக்கொன்று சுமந்து வருவது. அந்த பல்லக்கில் யார் இருந்தார் தெரியுமா? ஒளிமயமான ஜோதியாக சொக்கலிங்க பெருமான் சிவனே அமர்ந்திருந்தார். தனஞ்சயன் முதலில் திகைத்தான். இது உண்மையா என்று கண்களை பனிக்கட்டையாக ஊற வைத்தான். பிறகு உணர்ந்தான், இது உண்மைதான். அவனது உயிர் முழுவதும் இறைவனுடைய பாதங்களில் உழுந்துவிட்டது. அவன் மயங்கினான். இரவு முழுவதும் அங்கேயே தவிப்புடன் இருந்தவன் நள்ளிரவில் கண் திறக்க அவனது கண்கள் கண்டது இன்னொரு அற்புதம். தேவர்கள் அனைவர் வந்து சொக்கநாதரை வணங்கினர். இந்த பக்தி தரிசனம் தனஞ்சயனை பரவசத்தில் ஆழ்த்தியது. காலை வந்தது. தெய்வீக காட்சி மறைந்து போனது. ஆனால் அந்த சொக்கநாதர் அங்கேயே எழுந்தருளியிருந்தார். மனம் ததும்பும் பக்தியோடு வணங்கினான் தனஞ்சயன். அந்த மகிழ்ச்சியை அப்போதுதான் கண்டவனாய் முகத்தில் ஒளியுடன் தன் ஊருக்கு திரும்பினான். உடனே பாண்டிய மன்னன் குலசேகர பாண்டியனிடம் சென்று அவன் கண்ட அதிசய தரிசனத்தை சொன்னான். அந்த கதையை கேட்ட மன்னன் மனம் கனிந்து சிவ சிந்தனையில் மூழ்கினான். அன்றிரவு சிவபெருமான் கனவில் தோன்றினார். அவர் சொன்னார், பாண்டிய குலக்கொடியே, இந்த கடம்பவனத்தை திருத்தி ஒரு நச்சிலையெனும் நகரமாக அமைக்க வேண்டுமாயிற்று. நான் உன்னுடன் இருப்பேன். அந்த கனவு மன்னனுக்கு புது உணர்வு.
அடுத்த நாள் அரச சபையில் பெரியோர்களையும் சித்தர்களையும் அழைத்து தனஞ்சயனின் தரிசனத்தையும் தனது கனவையும் பகிர்ந்தான் மன்னன். பின் அவர்களுடன் கடம்பவனத்திற்கு சென்றான். அங்கேயே பொற்றாமரை குளத்தில் நீராடி புதிய மலர்களுடன் சொக்கநாதரை கும்பிட்டான். நீ கூறிய கட்டளையை நிறைவேற்றுகிறேன் இறைவா என வேண்டினான். அந்த நேரம் சிவலிங்கத்தில் இருந்து ஒரு பூ வெதிர்ந்தது. மன்னன் அதை ஆசையின் அடையாளமாக கருதி கைகளில் ஏந்தினான். கட்டளையிட்டான். அந்த காட்டை அழித்து தூய நிலமாக்கினான். மரங்கள் வெட்டப்பட்டன, செடிகள் அகற்றப்பட்டன, விலங்குகள் பாதுகாப்பாக மாற்றப்பட்டன. ஆனால் நகரத்தை எப்படி அமைப்பது என்ற குழப்பத்தில் மன்னன் நின்ற பொழுது மீண்டும் சிவபெருமான் சித்தராக வந்தார். சிவகம நெறிப்படி கோயிலும் மண்டபமும் வீதியும் அமைக்க வேண்டும் என்று அழகாக கூறினார். அந்த வழிகாட்டலின்படி மன்னன் மதுரை நகரை அமைத்தான். அழகிய கோயில்கள், வீதிகள், கல்விச்சாலைகள், விழா மண்டபங்கள், அரண்மனைகள் அனைத்தையும் உருவாக்கினார். அந்த சோமசுந்தரர் எழுந்தருளிய மதுரை சிவபெருமான் அருளால் உருவானது. தனஞ்சயனின் பக்தியும் குலசேகர பாண்டியனின் அர்ப்பணிப்பும் சிவபெருமானின் திருவிளையாடலாக இந்த நகரத்தை உருவாக்கியது. இது சிவபெருமானின் திருவிளையாடல்களில் ஒன்றாகவே இன்றும் மதிக்கப்படுகிறது. இது இந்த வரலாற்று பகுதியின் முதல் பாகம். அடுத்த பாகத்தில் இன்னும் ஆழமான சிவனடியார்களின் கதைகள், திருவிளையாடல்கள், அற்புதங்கள் அனைத்தும் உங்களுக்காக வரவிருக்கின்றன. இந்த கதையை ரசித்தீர்களா? இது போல ஆன்மீக அற்புதங்களை தெரிந்து கொள்ள Aanmeegatamizha யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களிடமும் பகிருங்கள். சிவன் அருள் உங்கள் மீது என்றும் எப்போதும் நிலவட்டும்.